இன்றைக்கி இப்படி தான் இருக்குது. இல்லைன்னா அனுப்பிச்சிடுவான், இருக்குதுன்னா வச்சுக்குவான். சபையில் சொல்கிறேன், அவங்க போஸ்ட்டு இப்போ பதவி இது எதனா கொடுத்து சண்டே ஸ்கூல் எடு, மண்டே ஸ்கூல் எடு, நீ இதை த ஒரு பதவியை கொடுத்து அந்த தசமத்தை தக்க வச்சிருந்தது இல்லையா? தக்க வைக்கப்படுகிறது அல்லவா? இதெல்லாம் போதுக சூது. அவன் இப்போ தான் உள்ளே வந்திருக்கான், அவன் வளர்ச்சியும் கிடையாது, அவனுக்கு ஒன்றும் கிடையாது. அவனுக்கு உடனே பதவி கொடுத்தவன் தக்க வைக்கிறான். இந்த ஆத்மா எங்கேயும் போகாது, அதுக்கும் ரெண்டு டக்குன்னு ரெண்டு கொம்பு முளைச்சிடும். நான் இதுவாக்கும், நான் அதுவாக்கும். கனிகள் இருக்காது, பெருக்குதல் வாழ்க்கையில் இருக்காது. இதை த- இதை செய்கிற ஜனங்களுக்கு தலைமைக்கு பெருக்குதல்லாம் வராது, இருக்கிறது தான் இருக்கும். அதான் இது குறுக்கின மனப்பான்மையிலே தக்க வைக்க நினைக்கிறாங்க. குடும்பமும் அப்படி தான். சில விஷயம்லாம் நம்ம தக்க வைக்க நினைக்கிற பொழுது இல்லைன்னு தெரிஞ்சு ஒருத்தரை நீங்கள் வந்து அவர்களை அனுப்பிடணும்னு நினைக்கிறது வந்து அது தெய்வீகம் இல்லை. தெய்வீகம் உங்கள் வாழ்க்கையில் வரணும். பெருக்கம் வரத்துக்கு முன்னாடி தெய்வீகம் வரணும். ஒருத்தரை இல்லை, அவங்ககிட்ட ஒன்றும் இல்லை, அவங்க வந்துட்டாங்க, நம்மளோட மூணு நாள் இருந்துட்டாங்க, அவங்கள உடையவராக திருப்பி அனுப்பு என்பது தான் கிறிஸ்துவனுடைய சிந்தை. அவங்க ஒன்றும் அப்படியே வாழ்க்கை ஃபுல்லாக ஆண்டவரோடு இருக்க போகிறது இல்லை, ஆண்டவருக்குள்ளே இருக்கலாம். இந்த பிரசங்கெல்லாம் முடிஞ்சு போய் வீடு போய் சேர போகிறாங்க. ஆனால் போகிறதுக்கு முன்னே அவங்களுக்கு போஜனம் இல்லை, அவர்கள் இடத்துல ஒன்றும் இல்லை. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, அப்புறம் இவர்களை உட்கார வைத்த இடத்துல அந்த ஜனங்க உட்கார்ந்தாங்க. அப்பவும் அவங்க எதுவும் பேசலை. இந்த சரிதையில் அந்த விசுவாசியோட வாய் திறக்கப்படவில்லை. நல்லதுக்கும் சரி, ஐயோ நல்லா இருக்கணும் சொல்ல, தேவ சமூகத்தில் தேவ சமூகத்தில் உன் வார்த்தைகள் சுருக்கமாக இருக்க கடவுது. பவுல் சொல்லுகிறார், ஏதாவது கேட்கணுன்னாக்கா வீட்டிலே புருஷங்கிட்ட கேட்டுக்கோ. என்ன இங்கே சபையிலெல்லாம் வச்சு பேசின்னு இங்கே ஒரு பிரசங்கம் ஓடக்கூடாது. வந்தால் தேவ சத்தியத்தை கேட்கணும். சாப்பிடணுன்னா இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டிலேயே சாப்பிட்டுக்கோங்க. பவுல் கொரிந்து சபைக்கு சொல்கிற விஷயம். ஏன்னா சபைக்குள்ள பல பிரச்சனைகள் இருந்துச்சு, நம்ம மாதிரிலாம் சாப்பிட முடியாது அவங்களால. இந்த சாப்பாடு வந்து அன்பின் ஐக்கியம். சபைக்கு சபை வித்தியாசப்படும். ஒருத்தன் போடுறான்னால எல்லாம் போட முடியாது, அது அது வேற ட்ராக். அது சாப்பிடுறதுக்கு உங்களுக்கு வீடுகள் இல்லையா அப்படின்னு கேட்குறார். அது என்னன்னா, பிரசங்கம் பையன் இருக்கிறப்ப எட்டுன்னு வந்து என்ன கொஞ்சம் சாப்பிட்டுனே இருப்பாங்க. ஒரு ஒரு கண்ட்ரியில் ஒரு ஒரு மாதிரி ஃபுட்டு, எல்லாமே கை கழுவுற ஃபுட்டு தான் நம்ம சாப்பிட்றது. கையே கழுவாத ஃபுட்டெல்லாம் இருக்குது. ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒரு பேப்பரில் சுற்றி அப்படியே கடிச்சிக்கினே உட்காந்துருப்பான். நம்ம மைக்கை பிடிக்கிறோம், அவன் இதை பிடிச்சின்னு இருப்பான், சாப்பிட்டே இருப்பான். மைக்கு கரையாது, அவன் சாப்பிட்றதெல்லாம் கம்மியாகிட்டே வரும். அப்புறம் பேப்பர் இருக்கும். ஃபுல் கவனமும் அந்த வாசனை, அந்த பக்கத்தில் இருக்கிறவன் எல்லாரையும் டைவர்ட் பண்ணணும் இல்லையா? இந்த மாதிரியெல்லாம் ஆகாரங்கள் கொரிந்து சபையில் போனதுக்கு காலங்கள் உண்டு. அந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட்டெல்லாம் இருக்கும் அந்த கண்ட்ரியில்.